உங்களுக்கு நான் ஃபைன் பண்ணி தந்தா நீங்கள் உதவி செய்வீங்களா?
ஓ, நாங்கள் செய்யலாம். ஓ, அது வந்து பசிக்கின்ற போது புசிக்காத எந்த பொருளும் பின்னுக்கு தேவையில்லை.
செய்வீங்க கண்டிப்பா. ஈழத்தில் உள்ள அல்லது போராளிகளாக இருந்தார்களுக்கு இந்த உதவி போய் சேருமான்ற சந்தேகம் எனக்கு இருந்தது.
ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் செய்கிறதுக்கு.
இருபத்தொம்பதாம் தேதி Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. அப்படியே கனடாவில் வந்து இந்த மஜஸ்டிக் சிட்டியில் குளிரோட குளிராக பிளேண்டி அடிப்ப கொண்டு வந்தேன். அப்படியே இந்த டீமை அப்படியே பார்த்தேன். பாருங்க, எங்களோட வரலாறுகளில் அனுபவம் வாய்ந்த ஆட்களை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எங்களுக்கு அந்த சல்லியர்கள் படம் ஓடையங்கள இவை எல்லாமே நிறைய ஹெல்ப் பண்ணினவே. அப்போ என்ன கண்டோன்னா தம்பி Keddije Kili வான்னு சொல்லி பிடிச்சி எழுதி இருக்கிறான். என்ன விஷயம்டா, என்ன வச்சுறீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. கனடிய சரி இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கம் கனடா. அப்ப இலங்கையில முதல் வர்த்தகர்களா இருந்தாக்களும் இங்க வர்த்தகம் செய்கிறார்களும் சேர்ந்து இந்த வர்த்தக சங்கத்தை நடத்தினார் சங்கம் கனடான்ற பேர்ல.
சங்கம் கனடா.
அப்ப இப்ப இருக்கிற தலைவர் இவர்தான். வணக்கம், உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம், என்னுடைய பேர் சோம சச்சிதானந்தன்.
சோமன் சக்தியானந்தன். வணக்கம்.
உங்களை எல்லாம் இதில் எதிர்பாராத விதமாக நாங்கள் சந்தித்தது அந்த அந்த சண்டியர் என்ற அந்த அருமையான திரைப்படத்தை இந்த மண்ணிலே திரையிடுவதற்கு நீங்கள் மூல காரணமாக நின்று உழைத்ததையெல்லாம் நாங்கள் நேரடியாக பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் அந்த திரைப்படத்தை பார்த்த மக்கள் எல்லாம் வெளியிலே வந்து அவர்கள் உரையாடிய பொழுது கூட உண்மையிலே ஒரு அருமையான பக்கம், அந்த மண்ணின் நினைவுகளை சுமந்து வருகின்ற ஒரு அருமையான படத்தை நீங்கள் எல்லோரையும் அந்த நான் நினைக்கிறேன் அங்கே இருந்த அத்தனை பேரும் அப்படியே கண் கலங்கியவாறு அந்த திரைப்படம் முடிந்து வெளியே வந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே அப்படியான ஒரு அருமையான படத்தை இந்த மண்ணுக்கு எடுத்து வந்ததற்கு முதலிலே உங்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
மிக்க நன்றி.
எங்களுடைய இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கம் இந்த கனேடிய மண்ணிலே இன்றைக்கு பன்னிரண்டாவது ஆண்டாக இந்த வர்த்தக தீபம் என்கின்ற ஒரு அருமையான நிகழ்வை நிகழ்வை நாங்கள் வருடந்தோறும் மிகவும் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்திலே நாங்கள் ஒரு சிறிய அளவிலே இருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு பன்னிரெண்டாவது ஆண்டிலே கால் பதித்திருக்கிறோம் என்றால் எங்களுடைய இங்கே இருக்கின்ற கனேடிய வர்த்தகர்களுடைய மிகுந்த ஒத்துழைப்பு தான் இன்றைக்கு நாங்கள் கூடிய வரையிலே நாங்கள் இன்றைக்கு வளர்ச்சி பெற்று வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தாயகத்தில் இந்த இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கம் மேற்கொள்ளப்படுகின்ற என்னென்ன பணிகளை எல்லாம் செய்கின்றோம் என்பதை எங்களுடைய முன்னாள் வர்த்தகர் திரு பிரபல வர்த்தகர் திரு அம்மா என்று நாங்கள் அம்மா கோபால் என்று அழைக்கின்ற கோபால் அண்ணா அவர்கள் உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் செய்கின்ற பணிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்.
வணக்கம்.
Keddije Kili உயர்த்தி சகோதர உயர்த்தியோடு நான் பேசக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சதுக்கு முதற்கண் இறைவனுக்கு உங்களுக்கு நன்றி கூற வேணும்.
வணக்கம் அம்மா அண்ணா, வணக்கம்.
ஏனென்றால் எங்களுடைய கனடாவிலேயே நாங்கள் புலம்பெயர்ந்த தேசத்திலே வந்து எங்களுக்கென்று ஒரு இருப்பிடத்தை ஏற்படுத்தி எங்களுக்கு ஒரு வர்த்தகங்களை ஆரம்பித்து எங்களோடு இருக்கின்ற நண்பர்கள் எல்லாம் வர்த்தக துறையிலையும் சரி, கணிதத்துறையிலையும் சரி, எல்லா வகையிலேயும் முயற்சி பெற்றிருக்கின்ற ஒரு இந்த நாட்டிலே எங்களை அடைக்கலம் கொடுத்த ஒரு நாட்டிலே, இந்த நாட்டிலே நாங்கள் மட்டும் வாழாமல் நம்முடைய புலம்பெயர்ந்த தேசத்திலே வாழ்கின்ற அத்தனை பேரும் இணைந்து தாயகத்திலே வாழுகின்ற வறுமைக்கோட்டுக்கு கீழ்ப்பட்ட மக்களுடைய பெரு வாழ்வை மையமாக வைத்து கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்த கனடிய மண்ணிலே இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கம் என்று சொல்லி ஒரு சங்கத்தை உருவாக்கி அதன் மூலம் எங்களுடைய கனடாவிலே வர்த்தகம் செய்கின்றவர்களை இனங்கண்டு அவர்களையும் தாயகத்திலே எங்களுக்கு முன்னோடியாக இருந்த வர்த்தகர்களையும் இணைத்து அந்த பெருவிழா வருடா வருடம் மார்கழி மாதம் நடப்பது வழக்கம்.
இது ஒவ்வொரு வருஷமும் செய்றீங்களா?
ஓ
கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும்.
ஒவ்வொரு வருஷம்.
பன்னெண்டாவது வருஷம், இந்த வருஷம் பன்னெண்டாவது வருடம் செய்யணும்.
இந்த வருஷம் பன்னெண்டு வருஷம், பன்னெண்டாவது வருஷம். இப்போ இதுல இருக்க நீங்கள்லாம் முன்னாள் தலைவர் செயலாளர் அப்படியா?
முன்னாள் தலைவர்,
இவர் என்னுடைய நண்பர் திரு கேதா நடா அவர்கள் இங்கே கனடா மண்ணி கனடிய மண்ணிலே வர்த்தகத்துறையிலே நீண்ட காலமாக இருக்கின்றவர்.
ஓகே.
அடுத்தது என்னுடைய நண்பர் திரு அருள் குலசிங்கம் அவர்கள். அவர் இந்த சங்க சங்கத்தினுடைய
பொருளாதார முன்னாள் பொருளாதார இருந்தவர்
முன்னாள் பொருளாளர்.
வளர்ச்சியிலே முன்னாள் பொருளாளராக இருந்து என்னோட நான் தலைவராக இருந்த காலகட்டத்திலே மிக அரும்பெரிய பங்கை ஆற்றினவர். அதே போன்று எங்களுடைய அண்ணன்
கல்யாண சுந்தரம்,
ஆ.
கல்யாண சுந்தரம் அவர்கள் நீண்ட கால உறுப்பினர்.
இவர் ஆரம்ப காலத்திலிருந்து எங்களோடு நிறைந்த
ஓ.
இந்த வளர்ச்சி இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சியிலே மிக பங்காற்றியவர். அவரோடு சேர்ந்து இன்றைய தலைவர் திரு சுவாமி சச்சிதானந்தனோடு
இல்லை, உங்களை எல்லாரையும் பார்க்கல ஒரு பெருமையா இருக்கு. என்னன்னா, ஊர்ல ஊர்ல இருந்த ஒரு ஃபீல் வருது. ஊர்ல தலைவரா, ஊர் தலைவர் இல்லை ஊர்ல ஒரு சங்க தலைவர் இல்லாம இப்போ உங்களோட வயதுகளில் உள்ளாக்கள்லானே.
ம்
இப்போ வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மாறு எல்லாம் இளமாக்கள்லாம் தலைவர் பொருளாளர் செயலாளர் இருக்கணும். நான் முதல் முதலாக இப்படி ஒரு டீமை பார்க்குறேன்.
ம்
ஒரு டீ குடிக்க வந்த இடத்துல உங்களை பார்க்கல ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது. ரெண்டாவது, இந்த வயதுலையும் அவர் எல்லாருமே இந்த வயதுல ஓய்வு எடுக்கணும் அல்லது வீட்டில் இருக்கணும்னு கேட்கல. நீங்கள் ஒரு பொது விஷயத்தை நோக்கி அதுவும் கனடாவில இருந்து செய்கிறீங்க. ரெண்டாவது, என்ன செய்கிறீங்க, ஊர்ல என்னென்ன செய்திருக்கிறீங்க? என்ன ஓ
முக்கியமாக சொல்ல போனால் தாயத்தில் இருக்கிற வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அவருடைய வாழ்வுகள், அவருடைய கல்வி சேவை, அவருடைய அடிப்படை தேவைகள் இருக்கின்றன.
ஆ
அவைகளை எல்லாம், மற்றது அங்கே இருக்கின்ற வைத்தியசாலைக்கான உதவிகள், வீடற்றவர்களுக்கான வீட்டு வசதிகள் மற்றும் மருத்துவத்துறையில் உதவி செய்ய வேண்டியவை செய்திருக்கின்றோம். பிள்ளைகளுக்கு மற்ற கிளிநொச்சி மாவட்டத்திலேயே வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்குவது. அங்கே அண்மையிலே நாங்கள் சென்று ஜக்கை சென்ற இடம் உங்களுக்கு தெரியும். அந்த இடத்திலே சென்ற போது எங்களுடைய போராட்டத்திலே முக்கிய பங்காற்றி வந்த ஒரு போராளி அவருடைய அந்த போராட்ட களத்திலே இரண்டு கண்களையும் இழந்துட்டார்.
அன்பு இல்லம்.
அவர் ஒரு மசாஜ் செய்கின்ற ஒரு இடத்தை உருவாக்கி அங்கிருந்து செயற்பட்டிருக்கின்றார். அவருடைய மனைவியர் வந்து கைச்சிலே இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு ஒரு இல்லம் ஒன்று அமைத்து தரும்படி கேட்டு என்னுடைய இந்த வேலைகள் துரிதமாக நட நடந்து கொண்டிருக்கின்றது. நானும் சென்ற நேற்று தான் அங்கிருந்து வந்தேன்.
நடந்து கொண்டிருக்கு. இல்லை, எனக்கு சின்னதாக ஒரு ம மன சங்கடம் இருந்தது. அஹ் நீங்க இலங்கை வர்த்தக சங்கம் என்று எடுக்கல, ஈழத்தில் உள்ள அல்லது போராளிகளாக இருந்தார்களுக்கு இந்த உதவி போய் சேருமான்ற சந்தேகம் எனக்கு இருந்தது. பட் அதை நீங்களே ஓப்பனாக சொல்றீங்க நேரடியாக ஈழத்தில் உள்ள போராளிகளுக்கும் தான் செய்கிறோம்ன்றது.
கண்டிப்பாக. ஏனென்றால் எங்களுக்காக தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்த போராளிகளுடைய குழந்தைகள் தாயகத்திலே கச்சான் விற்று கிழங்கு விற்று கொண்டு ரோட்டிலே இருக்கின்ற குழந்தைகளுடைய வாழ்வை நாங்கள் மையப்படுத்தாவிட்டால் நாங்கள் வாழ்வதிலே அர்த்தமில்லாமல் போய்விடும்.
அதான் உண்மை, அதான் உண்மை.
போன வருஷம் வந்து ஒரு பில்டிங் ஒன்றை கட்டி கொடுத்தாங்க அன்பு இல்லத்துக்கு.
ஆமாம், அன்பு.
அன்பு அன்பு இல்லம் செஞ்சோலை சிறுவர் அந்த பில்டிங்குக்கு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேற்பட்ட பில்டிங்.
ஆ.
அது ஒரு பெரிய ஒரு ஒரு அத்திவாரம் இடப்பட்ட கட்டிடத்தை நாங்கள் மேலதிகமாக கட்டி அதை செய்து கொடுத்தோம் முழுமையாக.
ஒரு அத்திவாரம் இடப்பட்ட ஒரு கட்டிடத்தை நாங்கள் மேலே
அப்போ அதுக்கு நான் இவரும் கல்யாணம் மூன்று பேரும் அங்கே நேரடியாகவே போய் திறப்பு விழாக்கு எல்லாம் போய் செய்து கொடுத்தோம் நாங்கள்.
மூன்று பேரும் நேரடியாக போய் பங்கு பற்றி
அதோட அது பெரிய கட்டிடம். இன்றைக்கு அது இன்றைக்கு செய்கிறேன்டா அது பெரிய கணக்கு காசு.
இப்போ எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் இருக்கு, உங்கள்கிட்ட கேட்கலாமா தெரியல.
நிச்சயமாக
ஆஹ் நான் அந்த ஃபீல்டுக்குள்ள இருந்து வந்தபடியா என்ன தெரிஞ்சாக்கள் கன பேர் எனக்கு ஒரு நா- ஒவ்வொரு நாளும் காலமேல ஒழும்பினோன்னு ஒரு மெசேஜ் வரும். எங்கேயோ இருந்து ஒரு ஆளுடைய மெசேஜ் வரும். அண்ணா எனக்கு ரெண்டு காலும் இல்லை, இல்லை அண்ணா எனக்கு கண் இல்லை, அண்ணா நான் இன்ன படையணியில் இருந்தேன், உங்களை எனக்கு தெரியும், அல்லது நீங்கள் எனக்கு மருந்து காட்டியிருக்கிறீர்கள், அல்லது நீங்கள் எனக்கு ட்ரீட்மெண்ட் செய்தீங்கள் ரெண்டு பேரும். என்ன ஒரு மாதத்துல ஒரு ஆளுக்கு தான் உதவி செய்கிறோம் எந்த வருமானத்துக்கு.
ம்.
அப்போ அப்படியான ஆட்களை உங்களுக்கு நான் ஃபைன் பண்ணி தந்தா நீங்கள் உதவி செய்வீங்களா?
ஓ, நாங்கள் செய்யலாம்.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
செய்வீங்க கண்டிப்பா.
உண்மையாகவே பாதிக்கப்பட்டு உண்மையாக இது பண்ண
இங்கே பாருங்க, இதுதான் ஒரு கண்ணற்ற கண் பார்வையற்ற தம்பதிகள்.
ஆ
அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அவர்களுக்கு இந்த கட்டிடத்தை கட்டி, சிறிய கட்டிடம் தான், அந்த
ஆ
இந்த
கட்டிடத்தை கட்டி கொடுத்து அவருடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எங்களால் உருவாக்கப்பட்டது. முக்கியமாக நான் குறிப்பிட போவது என்னன்னு சொன்னால், போராளிகளுடைய குழந்தைகள் தான் அங்கே ஆதரவற்றிருக்கிறார் கூடுதல்.
அது உண்மைதான்.
அதாவது அந்த பெண்களுடைய தலைமைத்துவம் இருக்கிற இடங்களில் மிக மிக கடினமான கஷ்டத்தை இங்கே அனுபவிச்சுட்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய இந்த செயற்பாடு போய் சேர வேண்டும். அது ஒரு ஒரு இரண்டு ஒரு குடும்பத்துக்கு ஐந்து குடும்பத்துக்கு சேர்ந்தாலே அது எங்களுடைய ஒரு ஆத்ம திருப்தியை எங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அந்த வகையில தான் நாங்கள்
அதில் காலிலேருந்து ஒரு போன வருஷம் நாங்கள் போன பொழுது ஓட்டோ ஒன்று வண்டி கொடுத்தோம் நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு கால்
போராளி
அதான் சிறு துளி.
கணக்கு.
இப்போ உங்களை மாதிரி எல்லா நாடுகள்லையும் இருக்கிறபடியா அப்படி. அதனால தான் நான் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். நான் இந்த world war two world war one நடந்த இடங்கள்ல இந்த வரைக்கும் அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறாம மக்கள் இருக்கிற மாட்டு.
ஓ
பட் அந்த இதை நாங்கள் மாத்தி இருக்கிறோம்னு நினைக்கிறோம்.
ஆமாம், கட்டாயம்.
ஓம் ஓம் இருக்கு.
ஈழத்தமிழர்கள் மாத்தி இருக்கிறோம். அதுக்கு
இப்போ நாங்கள் போன கிழமை இந்த மழை வெள்ளத்துக்கு ரெண்டு இடத்துக்கு இல்லை, தீவு பகுதிக்கும் மற்றது யாழ்ப்பாணத்துக்கும் உடனடியாக நிவாரணங்கள் உடனடியாக கொடுத்து எல்லாரும் மூலமாக.
இப்போதைக்கு யாழ்ப்பாணம் ஓ யாழ்ப்பாணத்துக்கும் வழங்குற ஊடாக நாங்கள் நேரடியாக பணம் அனுப்பி இப்போ எங்களுக்கு இங்கெல்லாம் வழங்கப்பட்டோன்னு சொல்லி படங்கள் அவை மெசேஜ் எல்லாம்
இண்டே நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு இங்க.
எங்களுடைய பணிதான் இருக்குது.
பணத்தை காட்டு.
இந்த பணி வந்து எங்களுக்கு அங்கே எது எந்த எந்த தேவை உடனடியாக தேவைப்படுதோ அதை நாங்கள் கருத்தில் கொண்டு செய்வதுதான் எங்களுடைய வர்த்தக சங்கத்தினுடைய நோக்கம்.
அதாவது வந்து பசிக்கின்ற போது புசிக்காத எந்த பொருளும் பின்னுக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
எங்களுடைய சங்க உறுப்பினருடைய தாரக மந்திரமே அதுதான்.
இந்த கனேடிய மண்ணில் இருக்கிற வர்த்தக பெருமக்கள் நாங்கள் செல்லுகின்ற பொழுதெல்லாம் எங்களுக்கு நிறைவாக தந்து, நாங்கள் கடந்த வருடமெல்லாம் ஒரு வர்த்தக நிலையத்துக்கு போன பொழுது நாங்கள் செய்கின்ற பணிகளை எல்லாம் அவர்களுக்கு எடுத்து கூறி அதற்குரிய படங்களை எல்லாம் காட்டின பொழுது
அவர்கள் தருகிற விளம்பரங்கள், அவர்கள் தருகின்ற ஒவ்வொரு விளம்பரமும் தான்
நீங்கள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு புத்தகம்
ஓ
இதுதான் எங்களுடைய
வெளியிடுறீங்க.
ஓ ஒவ்வொரு மேகசின் அதில் எங்களுக்கு வர்த்தகத்தில் ஆதரவு தார அவையோட எல்லா விளம்பரங்களும் இடம்பெறுறது.
ஒவ்வொரு வருடமும் புத்தகம் செய்கிறது.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தாயகத்தில் செய்கிற அந்த உதவிகள் எல்லாம் இந்த படம் இதுல இது பண்ணுவோம்.
ஆ இதில் வேறு புத்தகம் நீங்கள் டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் எல்லாமே சேவ் பண்ணுறீங்க.
அதை நாங்கள் எங்கேயும் எல்லாம் ஓ இருக்கு ஓ வச்சிருக்கு.
சேகரித்து வச்சிருப்போம்.
ஆ சூப்பர் சூப்பர்.
அப்போ எங்களுடைய கூடுதலாக எங்களுடைய அந்த வர்த்தக பெருமக்கள் எங்கள்கிட்ட வச்சிருக்கிற நம்பிக்கையும் இப்ப தொடர்ந்து வாருங்கன்னு கூடி எங்களுக்கு சொல்லி நம்ம இப்போ இந்த முறை போனால் நீங்க வாருங்க, அடுத்த முறை வாருங்கன்னு சொன்னா எங்களுடைய பணி எங்களுடைய சரியா செய்கிறோம், உரிய இடங்களுக்கு போய் சேருது நாங்கள் செய்கிற பணிகள் எல்லாம்.
சரியா செய்கிறீங்க, அதை சரியா செய்கிறீங்க.
ஒரு சில நிகழ்வுகள் இருக்குது, அவர்கள் தங்களுடைய சொந்த நிகழ்வாக ஏற்படுத்துகிறார்கள். இது இது
இவர்களெல்லாம் எங்களுக்கு ஒரு நிறைவான பங்களிப்பு எல்லாம் எங்களுக்கு அந்த
இவர்களெல்லாம் நிறைவான ஒரு கடந்த வருடம் ஒரு
பெரிய பங்களிப்பு.
மண்ணுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற இங்கே டொரண்டோவிலே ஒரு பிரபல்யமான வீடு விற்பனை முகவர்கள் இவர்களெல்லாம்.
பெரிய ஒரு பங்களிப்பை வழந்து வழங்கினார்.
நீ அதே போன்று ஜெகன் அவர்களும் கூட நான் வழங்கியிருக்கேன்.
ஆ
ஜெகன் அவர்களும் எங்களுக்கு பெரிய ஒரு தொகையை சென்ற முறை தந்து எங்களுக்கு
அதான் அவர் என் நண்பர் தான் உங்களுக்கு இப்படி அவர் வழி வழிகாட்டுற இல்லை இந்த விஷயங்களை
ஓ, அவர் அப்படி
அவர் மிக அமைதியாகத்தான் இருப்பார்.
நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது.
நிச்சயமாக
அதுபோல தான் மட்டும் தாரதில்லை, இன்னொரு தன்னுடைய நண்பர்கள்ட்ட எல்லாம் இருந்து
கொடுத்து
தமிழ் நண்பர்களிடம்
எங்களுக்கு சில விளம்பரங்கள் எழுதி தருவார்.
எங்களுக்கு
இந்த வருடம் கூட அவர் ரெண்டு மூணு பெரிய ஸ்பான்சர் எடுத்து தந்திருக்கிறார்.
ஊக்கம்.
இந்த நிகழ்வை பற்றி சொல்லுங்க. இந்த நிகழ்வு எங்க செய்கிறீங்கள்?
ஒவ்வொரு வருடமும் இது பன்னெண்டாவது வருஷம் ஸ்காபரோ கன்வென்ஷன் சென்டரில் நாங்கள் நடத்துறது. ஒவ்வொரு ஒவ்வொரு டிசம்பர் மாதம் எண்டில் பாக்ஸிங் டே அன்றைக்கு நாங்கள் இந்த விழா நட நடத்துறது பாக்ஸிங் டே.
பாக்ஸிங் டே இல்லை. ஓகே. ஆ
ஆனால் இந்த வருடம் நாங்கள் டேட்டை மாற்றி பாக்ஸிங் டே வந்து வியாழக்கிழமை வந்தபடியால்
ஆனால் இந்த முறை
ஆ
ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் செய்கிறதுக்கு டிசம்பர் உத்தேசித்துள்ளோம்.
இருபத்தொம்பதாம் தேதி டிசம்பர். ஆ
இதில் என்னென்றால் நாங்கள்
எவ்வளோ டிக்கெட்? எவ்வளோ உள்ளுக்கு வார நுழைவு நுழைவு சீட்டு எவ்வளோ?
சிக்ஸ்டி டாலர் தான்.
அறுபது டாலர்.
நாங்கள் அது குறைஞ்சி தான் எடுக்கணும். நாங்கள் உங்களுக்கு ஒரு தலைக்கு கூட தான் முடிகிறது.
ஆ
நாங்கள் அட்டுகளாலையும் இதுகளாலையும் எடுக்கிறபடியால் மக்களை உள்வாங்கிறதுக்காக வேண்டி அறுபது டாலர் தான் கொடு
ஆ அறுபது அறுபது டாலர். இதில் என்னென்ன உள்ளடக்கம் இந்த உள்ளுக்கு?
உள்ள கண்டா எங்கள்கிட்ட மியூசிக் குரூப் இருக்கும், அரவிந்தண்ட மெகா குரூப் இருக்கும். அதில் அந்த எங்களுடைய ஆட்களை ஊக்குவிக்கிறதுக்காண்டி பாட்டு படிக்கிறது பாடுறது.
நடனம்
நாங்கள் ஒவ்வொரு வருடமும் ஆறு ஏழு எட்டு வர்த்தகரை இங்கே உள்ளவர்களை வாழும் காலத்தில் வாழ்த்தி அவர்களுக்கான
ஆ
கௌரவங்கள்
கௌரவம் கொடுக்குறோம். நாங்கள்
கௌரவத்தை கொடுக்குறீங்களா?
ஓ
இது உயிரோட
கௌரவத்தை கொடுக்குறோம் நாங்கள்.
மேடு இருக்கே
இருக்கலாம் அந்த கௌரவம் கொடுக்கணுமா?
ஓ அதை வாழுங்காலத்தை செய்யறதுக்காக வேண்டி
ஆனால் அவையெல்லாம் நல்ல ஒரு பெரிய பிரபலமான வர்த்தகராக இருந்திருப்பினும் தாயகத்திலும் இங்கேயும் இருக்கிறது.
அதை நாங்கள் கமிட்டியால் கமிட்டியால் நாங்கள் தெரிவு தெரிவு செய்து கொடுக்குறோம்.
ஆ இது கடந்த வருஷம் நடந்தது. ஆ என்னன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஆவணப்படுத்துறீங்களா? அதான் பெரிய விஷயம், உண்மையா பாராட்டத்தக்க விஷயங்கள்.
ஓ ஓ ஓ பெரியது என்று சொல்லுவோம். அது இங்கே உள்ள எங்களோட தமிழ் அரசியல், எங்களோட தமிழ் எம்பி மேர், இங்கே மாகாண சபை, இந்த மட்டங்கள் இருக்கிறதெல்லாம் இதில் வந்து கலந்து கொண்டு சிறப்பிப்போம்.
ஆ ஆ, இங்கே லோக்கல் எம்பிஸ் கனடாவில் இருக்கிற.
அவன் ஓ ஓஎம்பி மார்கள் எங்களுக்கு.
உங்களோட பார்த்தது, சந்திச்சது, கதைச்சதில் பூரண திருப்தி. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச ஆஹ் போராளிகளாக இருக்கிற ஆட்கள் அல்லது உண்மையாக கஷ்டப்படுற ஆட்களை உங்களோட தொடர்புபடுத்தி விடுறேன்.
ம்.
ஆஹ் நீங்கள் அவைய ஆஹ் நான் தொடர்புபடுத்துறதுக்கு அப்பால நீங்கள் அதை சரியாண்டு பார்த்து செய்வீங்க நம்பிக்கை இருக்கு.
ஓ அத இந்த வருடத்துல நாங்கள் ஒரு பெரிய அளவில் என்றால் அங்கே உள்ள பருவப்பட்ட இந்த வாழ்வு ஆதாரமற்ற இந்த குடும்பங்களை தெரிவு செய்து அவைக்கு வீடு கட்டி கொடுக்குற ஒரு திட்டம் இருக்குது எங்கள்கிட்ட. ஒரு முதல் ஆரம்பத்தில் ஒரு பத்து வீட்டு அமைச்சு கொடுக்குற மாதிரி அதற்கான பணிகளை இப்போ தாயகம் சென்ற எங்களுடைய
உண்மையான நல்லது.
நான் இப்போ சென்ற நேற்று தான் வந்து நான் போய் பார்த்துட்டு,
முன்னாள் தலைவர் அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை
ஆ
அதாவது தாயகத்தில் ஒரு ரெண்டு அறை, ஒரு ஃபோனோட, ஒரு குஷினியோட சின்ன ஒரு வீடு.
பார்த்து வந்து
அவர்கள்ட்ட நிலம் இருக்க வேணும்.
ஆ
அவர் நிலம் இருந்து தகுதி அடிப்படையில் எங்களுடைய விதானங்களுடைய ஒத்துழைப்பு, மக்களுடைய எல்லா அனு அனுமதியையும் பெற்று தகுதியுடையவர்கள் என்றால் அதற்கான செயற்திட்டத்தையும் இந்த சங்கம் செய்ய இருக்குது.
உதவியர் சங்கதி பெற்று அவையிட இதோட சிபாரிசுல செய்கிறது
அதை ஆலோசிக்கும் இந்த சங்கத்தில் சங்கம் வந்து ஒரு
ஆ ஆலோசிக்கிறீங்க.
நாங்கள் ஒரு
வீடு கட்ட ஏழு லட்சம் அப்படி
ஏழு லட்சம்
பத்து லட்சம் ஓ
ஒரு பத்து லட்சம்
ஏழுல இருந்து பத்து லட்சம் தான் வரும்.
ஒரு அடிப்படை.
அடிப்படை சும்மா நார்மல் பேசிக்.
அடி அடிப்படை அது வந்து
டென் பை டென் ரூம் ஒரு இது உண்டு, ஒரு கிச்சன் உண்டு.
ஆ
அது வந்து பொது பொது கிணறு தான் இருக்கும்.
ஒதுக்கணும்.
அஞ்சு ரெண்டு மூணு நாலு வீட்டு வீட்டுக்கு ஒரு கிணறு இருக்கும்.
இந்த பொது கிணறு
அதனால
அது
ஒரு வட்டுக்கோட்டையில ஒரு இடத்துல ஒரு பொது கிணறு ஒன்று செய்து கொடுத்த நாங்கள் ஒரு குடும்பத்துக்கு, கொஞ்சம் குடும்பத்துக்கு.
ஓ
அவைகள் தூர போய் எடுக்கணும் தண்ணி. அப்போ நாங்கள் உடனடியாக போய் ஒரு கொஞ்சம் பேருக்கு அஹ், இந்த குழாய் கிணறு அடித்து கொடுத்தோம் நாங்கள்.
ஏன் அந்த கட்டி கொடுக்க வேண்டி வந்தேன்றது சொல்லுங்க.
ஓ, அது வந்து அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில சாதி பிரச்சனையாலே அவைகள் அஹ், தண்ணி எல்லாம் விட இல்லை.
தண்ணி நல்லபடியா இல்லை.
அப்போ அதான்.
இவ்வளோ எங்கட இனம் பாருங்க, இவ்வளவு போய் நாங்கள்
ஓ
அதுதான் நான்
ஓ, அது
முள்ளிவாய்க்கால் வரை போயும் சாத்தியத்தெல்லாம் நிற்கிறோம்.
குறிப்பிட்டிருந்தேன்.
என்ன
அப்போ அதால அவர்கள் எங்களோட வந்து நாங்கள் போய் பார்த்தா அவைகள் வந்து கிட்டத்தட்ட அஹ், அங்கிருந்து யாழ்ப்பாணத்துக்கு தான் அந்த பொம்பளை பிள்ளைகள் போய் குளிச்சுட்டு வருவினோம். ஏன்னா வட்டுக்கோட்டையில இருந்து
வட்டுக்கோட்டை இருந்து
அதில் மிக மிக அதில் மிக கொடுமையான விஷயம் என்னென்னா, அந்த கிணறுல அதாவது வேற்றின சாதியினை சேர்ந்தவர்கள் சொல்லப்படுகின்ற அந்த அதர்மம் பிடித்தவர்கள் அந்த கிணத்துல போய் அந்த குழந்தை புள்ள தண்ணி கிள்ளுதுன்னா அதுக்குள்ள மண்ணெண்ணையை ஊற்றி விடுவோம்.
ஏன்னா அவைகள் அந்த கிணத்துல அதுக்கு அந்த களி ஏதோ ஊற்றி அதுக்குள்ள
களியை ஊற்றி குடிக்க இல்லாமல் செய்து விடுவோம்.
போயிருங்க.
அது அவர்களுடைய கிணறு தான், இல்லை இல்லை போய் தோட்டத்துக்குள்ளே இருக்கிற கிணறு குடிக்கிறது தண்ணி கிள்றதுல பிரச்சனை இல்லை.
அது அந்த அவையண்ட வீட்டுக்காரர் அந்த அந்த தோட்ட காணிக்குள்ள இருக்கிற அவையண்ட கிணறு.
வேறு சாரிக்காரன் வந்து கிள்ளக்கூடாது. அந்த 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 பெரிய கொடுங்கோல் இப்பயும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது.
இல்லை எங்கட இனம் உங்களை அதான்.
அது இன்றைக்கு இவ்வளவு நடந்தும் அந்த பிரச்சனை அங்க இருக்குது.
ஆனால் அதில் இவன் நண்பர் நாங்கள் எல்லாம் போயிருந்த போது நாங்கள் போய் இவருடைய நண்பர்கள் அங்கே பொதுச்சபையில் ஈடுபடுகிறார்கள், ஒரு கமிட்டி உண்டு. அவர்கள் மூலமாக போய் அதை சந்தித்து இரண்டு நாளிலேயே அந்த குழாய்க்கிணறை உருவாக்கி உடனே மோட்டார் போட்டி அந்த பதினஞ்சு குடும்பத்துக்கும் தண்ணி கிள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துது.
அருமை அருமை அருமையான விஷயம்.
அது உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பெரிய நிகழ்வு.
ம்.
அது அதை விட எவ்வளோ பெரிய வேலை செய்தாலும் அது என்னுடைய உள்ளத்தை தொட்டு விட்டது.
அது இன்றைக்கும் அவைக்கு பெரிய சந்தோஷம். நாங்கள் பிறகு போன பொழுது நல்ல சந்தோஷம் அவைக்கு அந்த தண்ணி செய்து
எனவே பொங்கல் வருதுதானே, இப்போ நாங்கள் ஒரு வருஷம் எங்க உள்ள அந்த வறுமைப்பட்ட அந்த வசதி இல்லாத குடும்பங்களுக்கு பொங்கல் பொதி என்று அந்த ஏற்பாடுகளை கேதா அண்ணா தான் செய்து வருஷம் வருஷம் செய்து.
பொங்கல் பொதி என்று கொடுக்குறோம் நாங்கள் செய்கிறது.
தொடர்ந்து எங்களுடைய பன்னெண்டு மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு செயற்பாடு செய்து கொண்டே.
தொடர்ந்து பன்னெண்டு மாதம் ஏதாலும் செய்து கொண்டு
ஆரம்பம் ஆரம்பம். அந்த உங்களோட வயதுல எல்லாரும் ஓய்வெடுத்து இப்ப வீட்டுல வீட்டுல பெட் ரெஸ்ட் எடுக்கிற இடத்துல நீங்கள்
எனக்கு ஓ இல்லை பேர் இந்த காலநிலையை பாருங்க. அந்த இந்த காலநிலையிலே நான் உண்மையிலே வைக்கலாம்.
இல்ல அதான் யோசிச்சேன்.
நாங்கள் நன்றி சொல்லணும். எங்களுக்கு எங்களுக்கு
என்னன்னா இதெல்லாம் நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு காரணமே இங்கே உள்ள வர்த்தகர்கள் வர்த்தகர்கள் ஆதரவை எங்களுக்கு இருக்கிற அப்படியால் தான் இது எல்லாத்தையும் நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கிறது.
வர்த்தகர்கள்
நாங்கள் இருபது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மெம்பர்ஸ்.
இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் இங்கே நீங்கள் வரும்போது கூட இந்த இந்த ஒத்திகையெல்லாம் செய்திருக்கிறோம். இந்த அவர்கள் அந்த
இது வர்த்தகர்கள்
போஸ்டர்ஸ் போஸ்டர்ஸ் எல்லாம்
ஓ
போன்ற
போட்டு
அவங்களை தான் நாங்கள் கடமையில
எடுத்து அதன் மூலம் தான் நாங்கள்
வேற எங்களுக்கு எங்களுக்கு இருக்கிற நிர்வாகம் வந்து நல்ல எங்களுக்கு சரியான ஒரு எல்லாரும்.
ஈடுபட்டோம்.
இல்ல அதை நான் பார்த்தேன். வேண்டாம், முன்னா சில இடத்துல முன்னாள் தலைவரோட இன்னாள் தலைவர் கதைக்க மாட்டார், இன்னாள் தலைவரோட முன்னாள் தலைவர் கதைக்க மாட்டார்.
ஓ
இது அப்படி ஒரு இது ஒன்றும் இல்லை.
இல்ல இதுல மூன்று முன்னாள் தலைவர் இருக்கிறீங்க.
ஓ என்ன இப்ப இவர் இருக்கிற காலத்துல நாங்கள் ஃபுல் அவருக்கு ஒரு பலமா இருப்போம். அதே மாதிரி கேதாண்ண இருக்கிறார். அதே மாதிரி இப்ப நான் இருக்கேக்க எனக்கு
இல்லை, அது அது அதில் அதில் குறிக்கோள் என்ன சொல்லுங்க பாபம்.
நாட்டை
எங்கட
அந்த அந்த அப்படி எண்ணங்கள் வராத காரணம் எங்களுடைய நோக்கம் வேறு ஒன்றை போதி.
பதவி ஆசைன்றதுல இல்லை உங்களுக்கு.
எங்களுடைய நோ பதவி பதவி இருக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுடைய நோ அதனுடைய அதால் வருகிற நோக்கம் சரியான இடத்தை போய் சென்றடைகிறபடியா அது நிச்சயமாக எங்கள் எல்லோருக்குமே சந்தோஷம்தான்.
ஆ அது உங்களுக்கு உங்களை தொடர்பு கொள்றதுக்கு ஒரு பொதுவான தொலைபேசி இலக்கம் அப்படின்னு இருக்கா?
பொது எங்கிட்ட எல்லாருடைய ஓ
இல்ல எங்களுடைய காணொலியில ஒரு நான் தொலைபேசி இலக்கத்தை போடுறேன்னு சொன்னா நீங்கள் ஒரு நம்பர் தொலைபேசி இலக்கம் தருவீங்களா?
ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்போ இப்போ உள்ளது இப்போ நிர்வாகத்தில் இருக்கு, பூட்ட நிர்வாகத்தில்
ஓ
ஓ
இருக்கிறது. இது இது இப்போ இது இது
இந்த மூன்று பேரையும் நீங்க போடலாம்.
இருக்கு மூன்று பேர்.
மூணையும் போட்டு
ஓ ஓ போடு
ஆ இந்த மூன்று பேர் நம்பரையும் போட்டு விடுறேன்.
போட்டு போடுங்க.
ஏனண்டா உண்மையா பாதிக்கப்பட்ட மக்கள் உங்களை தொடர்பு கொள்வீங்க,
ஆ
தொடர்பு கொள்ளலாம்.
அதுக்காகத்தான் இந்த மூன்று நம்பரும் என்ன.
ஓ
அப்ப இந்த மூன்று நம்பரை நான் போட்டு விடுறேன் எங்களோட காணொலிக்கு கீழே.
ஆமாம், மூணு.
ஓ இப்ப எங்களுக்கு உண்மையா தாயகத்துல இருந்து உண்மையாக பாதிக்கப்பட்டிருந்தேன்னு சொன்னா நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா அந்த பகுதியினுடைய கிராம சேவையாளர் அதை உறுதிப்படுத்தணும்.
வேற என்ன?
பிறகு அந்த கிராம சேவையாளரை விட எங்களுக்கு உதவி அரசாங்க அதிபர், மற்றது அரசாங்க அதிபர். இப்ப இவையெல்லாம் உறுதிப்படுத்தி ஒரு விடயத்தை ஒரு ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்ய வேண்டுமா என்று விரும்பி எங்களுக்கு அந்த கோரிக்கையை விடுத்தால் நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இருக்கு.
என்ன ஒன்று குறிப்பிட விரும்புகிறேன், Keddije Kili அந்த நேர்கள் மூலமாக எங்களுடைய இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கத்தினுடைய இந்த செயற்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு இந்த செயற்பாட்டை உங்கள் நீங்கள் அதை அவதானித்தால் அவதானித்து பிடிச்சிருந்தால் நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் நினைத்தால் எங்கள் சங்கத்தின் மூலமாக தொடர்பு கொண்டு எங்கள் சங்கத்தின் மூலமாக நாங்கள் தாயகத்திலே அவர்களுக்கு என்ன செய்ய வேணுமோ அதை செய்து அவர்களுக்கு உரிய சான்றிதழ்களையும் உரிய அத்தாட்சிகளையும் அவர்கள்ட்ட கொடுத்து
இந்த சில பேர் வந்து உங்களோட தான் தொடர்பு கொள்ளுவினம், நீங்கள் அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம்.
ஓ அது அதுக்குத்தான் நான் அந்த தொலைபேசி இலக்கத்தை கீழே போட்டு
அல்லது அல்லது இந்த நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய
ஓ
இல்லை ஓ
தலைவர் செயலாளர் பொருளாளருடைய நம்பர்
அதான் நான் உதாரணத்தை நான் இப்போ இர ஒரு இரவு படுத்துட்டு விடிய ஒழும்பி இருந்தால் குறைஞ்ச யாரோ ஒரு ஆள் மெசேஜ்
கிழவன்.
ஓ இருக்கு.
பண்ணியிருப்பாங்க, அண்ணா எனக்கு இந்த பிரச்சனை இங்கே இதுக்கு இதுக்கு.
ஓ
அப்போ நான் யாராவது கனெக்ட் பண்ணி விடுறது.
ம்.
நான் இதை மட்டுமன்று குறிப்பிடுவதில்லை.
அது உண்
ஏனென்றால் இங்கே உள்ள வர்த்தகர்களோ அல்லது ஐரோப்பிய நாட்டில் இருக்கிற மக்கள்களோ எல்லோரும் எங்களுடைய இலங்கை முன்னாள் வர்த்தகத்தினுடைய சேவையை மனதில் கொண்டு அவை மூலமாக நல்லது செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் எங்கள் மூலமாக செய்து உங்களுடைய பெயரை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இறுதியாக நான் ஒன்று உங்களுக்கு கூற விரும்புகின்றேன்.
இந்த இந்த
நேற்று இரவு எனக்கு ஒரு டெலிஃபோன் வந்தது யாழ்ப்பாணத்திலேருந்து.
ஆ
இன்றைக்கு வந்து உடனே இதில் ஒரு நூறுரூவா கொடுத்து அவர்கிட்ட அனுப்ப சொல்லி போட்டு தான் வந்தேன் நான்.
சூப்பர்.
அப்போ தனிப்பட்ட முறையில் கூட நாங்கள் எல்லாருமே செய்துட்டு இருக்கிறோம்.
சரி
இப்போ இவருக்கு தனியாக வந்தால் அவர் தானாக உடனே அனுப்பிடுவார்.
ஆ
அதே வந்து இவருடைய கொள்கையும் அப்படித்தான்.
அதே மாதிரி கேதாண்ணையும் அப்படித்தான். அவர் கூட எத்தனையோ பிள்ளைகளை
ஓ, தனியாக தனியாக செய்யணும்.
எங்களோட சங்கத்துல இருக்கிறவ எல்லாரும் நல்ல ஒரு நல்ல இது கொண்டவை, அந்த உதவுற உள்ளம் கொண்டவை தான் எங்களோட நிர்வாகத்துல
அண்டர்ஸ்டாண்டிங்கோட இது செய்யணும்.
இப்போ இப்போ நானும் தனிப்பட்ட முறையில் என் குழந்தைகளை வளர்க்குறேன்.
எல்லாரும் இருக்கீங்க.
காரணம் என்னென்னா, நாங்கள் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்கிறோம். நாங்களும் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வறுமையினுடைய வலி என்னென்னு எங்களுக்கும் தெரியும்.
ஆ
அதனாலே அந்த வலியினுடைய உணர்வு வெளிப்பாடு தான் இதுக்கு செய்கிறதுக்கு முக்கிய காரணம் என்று கூட சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களோட எல்லாரோடையும் கதைச்சது மிக்க சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த காணொலியை கதைச்சி நீடிக்காமல் கடைசியாக இதற்கு சொல்கிறேன் நான். வருகிற டிசம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வேண்டிய நிகழ்வு ஆரம்பிக்கணும். எந்த இடத்துல என்ன?
Scarborough
Scarborough
Convention
Convention centre.
convention sorry convention centre.
Scarborough Convention.
இதுதானே இந்த இடத்துல நிகழ்வு நடக்குது. அவைன்ற தொலைபேசி இலக்கங்களும் போட்டு விட்றேன். பார்த்துட்டு அவைக்கு ஒரு பேர் ஆதரவை கொடுப்பீங்க கனடா வாழ் மக்கள் என்ற நம்பிக்கையோட இந்த காணொலியை முடிக்கிறேன்.
உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இருந்தால் எதிர்பாராத விதமாக நாங்கள் எல்லாம் ஒரு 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 எங்களுடைய விழா சம்பந்தமான பணியில் இருந்த பொழுது நீங்கள் வந்து உண்மையிலே நீங்கள் எதிர்பார்க்கவில்லை நீங்கள் வ- இப்படியான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று. எனவே மீண்டும் உங்களுக்கு நீங்கள் ஆற்றுகின்ற பணிகள் எல்லாம் நாங்கள் மனங்களில் நிறைந்திருக்கிறது நீங்கள் ஆற்றுகின்ற பணி. எனவே நிச்சயமாக என்றைக்கும் இந்த சங்கம் உங்களுடைய ஏதாவது தேவைகள் இருந்தால் கூடி அது உண்மையாக இருந்தால் நாங்கள் உதவுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
Keddije Kiliye நேயர்களே, உங்களுக்கு அன்பான வேண்டுகோள். இந்த இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஸ்காப்ரோ கன்வென்ஷன் சென்டரிலே மிக கோலாகலமாக நடைபெற இருக்கின்ற வர்த்தக தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்வு மிக சிறப்பாக கலை நிகழ்ச்சிகள், பரிசளிப்பு விழாக்கள், இரவு உணவு உணவு மற்றும் பல வகையான நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றது.
இன்னிசை நிகழ்ச்சிகள்.
எல்லோரும் நீங்கள் வாருங்கள், இந்த விழாவை சிறப்பியுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு டாலரும் அங்கே உள்ள ஏழ்மைப்பட்ட வறுமைக்கோட்டுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளின் கல்வி மேம்பாட்டுக்கும் வாழ்வுக்கும் உதவுகின்றது என்பதை நினைத்துக் கொண்டு நீங்கள் அனைவரும் அன்போடு வருமாறு உங்கள் சங்கத்தின் சார்பிலே உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு எங்களுக்கு இந்த அருமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த Keddije Kili உயர்ச்சி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை எங்களுடைய சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.